Vitamin B and C upma பார்க்கலாமா? அதாங்க சிவப்பு அவல் உப்புமா. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு புளி ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சுக்கோங்க. நான் மூணு பேருக்கு செய்ய போகிறேங்க. அதனால் மூணு பவுல் சிவப்பு அவல் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. டக்குன்னு நீங்கள் வாஷ் பண்ணிடணுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. ரெண்டு கப்பு புளி தண்ணி இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை கரைச்சி ரெண்டு கப்பு இதில் ஆட் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டங்க. அது எடுத்து எடுத்து பாருங்கள். தண்ணியெல்லாம் தெளித்து விடுங்க. ஆயில் ஒரு அஞ்சாறு ஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு, பெருங்காயம், காய்ந்த மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூனுங்க போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போது ஊற வச்ச அவல் இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சிவப்பு அவல் உப்புமா தயாராகிடுச்சு. உங்களுக்கு வந்து ரோஸ்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து அதை மூடி வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க, நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இல்லை நான் உப்புமா மாதிரி சாப்பிட்ணும், சாஃப்டாக வேணும், பல்லு கடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதுங்க, நீங்கள் எடுத்து சாப்பிட்றலாம். ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள் இருக்குல்ல, அது எண்ணிக்கை வந்து இதை அதிகப்படுத்துதுங்க. பிளட்டை வந்து பியூட்டிஃபிகேஷன் பண்ணுது. நெக்ஸ்ட்டு வந்து தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் கூட இது உதவி பண்ணுதுங்க. கண்டிப்பாக இந்த சிவப்பு அவலை வந்து சாப்பிடுங்க. ஒயிட்டை விட சிவப்பு அவலில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஜிம் போகிறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். இது ஏன் நீங்கள் ஸ்வீட்டாக கூட பண்ணலாங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நாட்டு சக்கரை போட்டு கலந்து கூட சாப்பிட்லாம். அது கூட டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கப் அவல் உப்புமாவும் ஒரு அஞ்சாறு அத்திப்பழமும் சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய், thanks for வாட்சிங்.